லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரசோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலாராலும் இளங்களின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2488வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய 4ஆம் திருமொழியுடைய 3வது பாசுரம் 1037வது பெரிய திருமொழி பாசுரம். வராக அவதாரத்தை பற்றி பேசுகிற பாசுரம் இந்த பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் விஷகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேர். நெஞ்சுக்கு இருள்கடை தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசாய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பண்பல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்துள்ள வேணும் துணிந்து. 1037வது பெரிய திருமொழி பாசுரம். தீதரு திங்கள் பொங்கும் சுடர் அம்பர் உம்பர் உலகு ஏழினோடு முடனே மாதிரம் மண் சுமந்த வடகுன்றும் நின்ற மலையாறும் ஏழு கடலும் பாதமர் சூழ் குழம்பின் அகமண்டலத்தின் ஒருபால் ஒடுங்க வளர்சேர் ஆதிமுன் ஏனமுமாகி அரணாய மூர்த்தி அது நம்மை ஆளும் அரசே. நம்மை ஆளுகிற அரசு எது என்று வராக அவதாரத்தை பற்றி பேசுகிறார். வராக அவதாரத்தை பற்றி பேசுகிற போது அந்த வராக அவதாரத்தினுடைய உருவத்தை பற்றி பேசுகிறார், புகழ்ந்து பேசுகிறார் இந்த பாசுரத்திலே. வராக நாயனாருடைய திருமேனி பெருமையை வர்ணிக்கிறார் என்கிறார். அண்டத்தின் பித்திருக்க பூமி பிராட்டியை கொண்டு போய் எங்கோர் கடலிலே இரண்யாட்சகன் சொருக, அப்படி அந்த பூமி பிராட்டியை மீட்டு வர வேண்டும் என்று வராகமூர்த்தி அவதாரம் எடுத்து குழம்பிலே ஒடுங்கி போகும்படி மிகப்பெரிய வராகம் எடுத்ததாக புராணங்கள் கூறுகிறது.
உலகளந்த போது எவ்வளவு பெரிய உருவம் எடுத்தாரோ அதை போல உருவம் எடுத்தாராம் வராகமூர்த்தி. அப்போ என்னன்னா, இந்த வராகமூர்த்தி அப்படி இருக்கிற போது அவர் காலில் போட்ட சிலம்புல இருக்கிற பரல் மாதிரி பல மிகப்பெரிய மலைகள் எல்லாம் வெறும் பரல் மாதிரி இருந்தது. சந்திர சூரியன் உட்பட எல்லாமே அவருடைய திருவடி குழம்புல ஏகதேசத்துல ஒடுங்கும்படி வளர்ந்திருந்தார் அந்த வராக நாயனார் என்று சொல்ல வருகிறார். அப்படி அவருடைய பாதமே நமக்கு சரண், அவரே நம்மை ஆளுகிறார் என்று சொல்கிறார். பூமி பிராட்டியை தன்னுடைய கோரை பற்றுக்கு நடுவில் எடுக்கிற பொழுது எடுத்திருந்த அந்த உருவத்திலே தீதரு சந்திரன் என்று சொல்கிறார். குற்றமே இல்லாத சந்திரனாக இருக்கக்கூடியவன், ஒளி வெள்ளத்தை பாய்ச்சக்கூடிய சூரியன் ஆகிய இருவர். மேலும் தேவர்கள், தேவர்களுடைய உலகங்கள், திசைகள், பூமியை தரிக்கின்ற மேரு பர்வதம், ஏழு கடல்கள் எல்லாம் அவருடைய பாதத்திலே பொருந்தி இருக்கிற குழம்பிலே மாட்டி இருக்கிற ஒரு சலங்கையிலே ஒரு சிறு பரல் போல இருந்தது என்று மிகப்பெரிய உருவம் எடுத்து பூமி பிராட்டியை மீட்டார் வராக பெருமான் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிப்பதற்கு முன்னால் மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேவிப்போம். தீதரு திங்கள் பொங்கும் சுடரும்பர் உம்பர் உம்பர் உலகு ஏழினோடு உடனே மாதிர மண் சுமந்து வடகுன்று நின்ற மலையாறும் ஏழு கடலும் பாதமர் சூழ் குளம்பிடை மண்டலேத்தி ஒருபால் ஒடுங்க வளர்சேர் ஆதிமுன் ஏனமாகி அரணாய மூர்த்தி அது நம்மை ஆளும் அரசே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாப்தனாவா பிரகதேசபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீ நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துறையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.